அபத்த ஜோசியருக்கு அறுபது நாளையும் தியாச்சியம்னு ஒரு பழமொழியே இருக்குது, ஓகேங்களா? அப்போ அப்போ பயந்துக்கிட்டே இருக்க ஜோசிக்காரன்ட்ட போயிட்டு நீங்கள் பலன் கேட்டீங்க அப்படின்னா அவர் அறுபது நாளிகையிலையுமே எதையும் செய்யாதீங்கன்னு சொல்லுவார். ஒரு நாளைக்கு அறுபது நாளிகை தான். அப்போ என்னைக்கு தான் செய்யறதுன்னா நாளைக்கு போய் கேட்டீங்கன்னா நாளைக்கு அறுபது நாளைக்கு சொல்ல மாட்டார். யாரை கல்யாணம் பண்ணிக்குவான், என்ன எத்தனை பிள்ளையை பெற்றுக்குவான் அப்படிங்கிறது எல்லாமே எழுதப்பட்ட விதின்றதை நம்புறோம் தானே எல்லாரும்.
ஆமா, ம்,
நீங்களும் நம்புறீங்க, நானும் நம்புறேன். அப்படி இருக்கும்போது நான் நல்ல முகூர்த்தத்தில் ஒரு செயலை செய்தால் என்னுடைய விதி எப்படி மாறும்னு நீங்கள் திருப்பி இன்னொரு முரண்பட்ட நம்பிக்கைக்கு போறீங்க. தனி மனித ஜாதகத்துக்குள்ள எது வருது அப்படின்னா ஓரா மட்டும்தான் வருது. ஓரானா நம்ம ஜாதகம் மட்டும்தான் வருது. ஹோராஸ்கோப்பு தானே சொல்றாங்க இங்கிலீஷில்.
ஆமா, ஹாரோஸ்கோப்.
ஓரான்ற பகுதி மட்டும்தான் உங்களுக்கு தனி மனித ஜாதகத்துக்கு பலன் சொல்லக்கூடிய பகுதியில் வருது. பள்ளி கத்துனா எப்படி, அது கத்துனா எப்படி, காக்கா கத்துனா எப்படின்ற தகவல்களை கொடுக்கறதுக்காக இந்த பஞ்சாங்கங்களை சே சேர்த்துருக்காங்க. நல்லதுதான். ஆனால் இதை நெகட்டிவாக ஒரு மா சாரார் பயன்படுத்துகிறாங்க இல்லைங்களா? ஜோதிடம் என்பது எதற்குன்னா நம்ம லைஃப் நல்லா போகிறது தான். உங்கள் விதி நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முகூர்த்தமோ வாஸ்துவோ எதுவுமே பார்க்க தேவையில்லை.
இப்போ எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்கள்.
எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்கள்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் ராஜநாடி கா பார்த்திபன் சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவரோட பதிவுகள் எல்லாமே வந்து ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாகவும் நல்லதாகவும் இருந்தது. ஸோ மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் இருந்தது. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுவாக நாட்கள், இந்த நாட்கள்ல இதை பண்ணணும், இந்த நாட்கள்ல இதை பண்ணக்கூடாது, ஐயோ இது கரி நாட்கள் அப்படின்வாங்க, வெள்ளிக்கிழமையா ரொம்ப மங்களகரமான நாட்கள் அப்படின்வாங்க. மக்கள் மத்தியில இது வந்து திணிக்கப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு. யதார்த்தமான உண்மை என்னன்றதை பத்தி நமக்கு இன்னைக்கு சார் விளக்கமா சொல்ல போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி அபத்த ஜோசியருக்கு அறுபது நாளையும் தியாச்சியம்னு ஒரு பழமொழியே இருக்குது, ஓகேங்களா?
<laughs>
அப்போ அப்போ பயந்துக்கிட்டே இருக்க ஜோசிக்காரன்ட்ட போயிட்டு நீங்கள் பலன் கேட்டீங்க அப்படின்னா அவர் அறுபது நாளிகையிலையுமே எதையும் செய்யாதீங்கன்னு சொல்லுவார். ஒரு நாளைக்கு அறுபது நாளிகை தான். அப்போ என்னைக்கு தான் செய்யறதுன்னா நாளைக்கு போய் கேட்டீங்கன்னா நாளைக்கு அறுபது நாளைக்கு சொல்ல மாட்டார்.
ஆ
இது இது மனோநிலை சார்ந்தது, மைண்ட் செட் சார்ந்தது. ஒரு ஜோசியர், இப்போ நான் அடிக்கடி நான் கிளாஸில் சொல்கிறேன், இப்போ நான் நிறைய விஷயங்களை உடச்சி பேசுகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு வீவர்ஸ் வேணும், அல்லது நீங்கள் பேசி பார்த்துக்கிட்டு இருக்கவங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரணும் அப்படிங்கக்கூடிய மைண்ட் செட்டில் நான் பேசியிருந்தால் நான் எதை வேணாலும் உருட்டிட்டு போகலாம்.
ம் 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 <laughs>
எனக்கு எனக்கு என்ன ஃபாலோ பண்ணுறதுக்குன்னு அதாவதுங்க நான் வந்து ஜோசியர் அப்படிங்கிறத கடந்து வாத்தியார் மாதிரி, அதாவதுங்க ஜோசி வாத்தியார் மாதிரி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
ம்
சார் உங்களுடைய யூடியூப்பை பார்த்து நாங்கள் நிறைய கிரின்ஸ் எடுத்து வச்சு அதை வச்சு பலன் சொல்கிறோம், நாங்கள் இதை ஜோசியத்துலேயும் தொழிலாகவும் செய்கிறோம், இருந்தாலும் உங்களுடைய நோட்ஸ் வந்து எங்களுக்கு நிறைய பயன்படுது, பார்த்தோன்னே நறுக்குன்னு சொல்கிற மாதிரி பலன்கள் சொல்லித்தரீங்க அப்படிங்கிறப்ப நான் என்னுடைய வார்த்தை வழியாக நான் அதுக்கான உண்மையை தான் பேசணுமே தவிர நீங்கள் கேட்டீங்கன்னு எதையாச்சும் உருட்டக்கூடாது இல்லைங்களா?
ம் ஐயோ. ம் ம் ம்
அப்போ நான் இன்றைக்கி கிளாஸில் கூட சொன்னேன், இப்போ ஒருத்தர் வராரு, சார் நான் இந்த மாதிரி ஒரு நான் எனக்கு ஒரு பொருளை தொலைச்சிட்டேன், அந்த பொருள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் நான் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு உங்கள் வீட்டில் இந்த பரன் மேலே இருக்கு போய் தேடுங்கன்னு சொல்லிடலாம்.
ம் ம்
அதுக்கு லாஜிக் தேவையில்லை. நிறைய ஜோசியர்கள் இது மாதிரி லாஜிக்கில் பயன்படும். என்னென்னா சும்மா ஒரு தோராயமாக சொல்லி அவங்க வாய் அடைக்கிறதுக்காக சில பலன்களை சொல்கிறது. இது மாதிரி நிறைய பேர் கல்யாணமே ஆகலை எங்கே போகிறதுன்னு கேட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போகணும்னு சொல்லிடுவாங்க.
ம் ம் ம்
ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு கிளைண்ட் வந்துட்டாங்க, கிளைண்ட்டுக்கு பதில் சொல்லணும்.
ம்
அவனுக்கு எப்படியும் கல்யாணம் நடந்துற போகுது, இன்றைக்கி இல்லைன்னா அடுத்த வருஷம், அடுத்த வருஷம் இல்லைன்னா அஞ்சு வருஷத்துல நடந்துற போகுது.
ம்
ஆனால் இன்றைக்கி அவனுக்கு ஏதாச்சும் ஒரு பரிகாரம் சொல்லி நான் என் தொழிலை கண்டினியூ பண்ணணும் இல்லையா?
கரெக்டு.
அப்போ நான் வந்து இந்த கோயிலுக்கு போ அந்த கோயிலுக்கு போன்னு சொல்லி முடிச்சிடுறேன். ஆனால் நான் இந்த இடத்துல ஜோதிடராக இல்லாமல் ஒரு பயிற்சியாளராக இருக்கும் பொழுது இந்த கோயிலுக்கு ஏன் போக சொன்னீங்கன்னு கேள்வி வருமா வராதா?
ஆமாம்.
அப்போ இந்த இடத்துல நகை இந்த பரனில் எத்தனாவது ரேக்கில் தான் இருந்துச்சு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க இல்லையா, அதை எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேள்வி வரும்.
ம்
அப்படின்னா தான் நான் சொல்லி, ஏன்னா எனக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் பதில் சொல்லணும்.
ம்
அந்த பொறுப்பு எனக்கு இருக்கிறதுனால சொன்னால் உண்மையை சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்லிடணும்.
ம்
அப்போ புத்தகங்களை படித்து பார்த்தேன் இல்லை இது அப்படின்றத சொல்கிறதுல எனக்கு ஒன்றும் குறை இல்லை. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா இருக்கிறத இருக்குதுன்னு சொல்கிறேன், இல்லைன்றதை இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்
அப்போ நீங்கள் கேட்டது முகூர்த்தம்ன்ற பேர், அதுக்கு பேர் நாள் குறித்து கொடுக்கறது அப்படிங்கிறது முகூர்த்தம்.
ம் ம் முகூர்த்தம்.
சரியாக புரிஞ்சுக்குங்க. ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை நான் இங்கேருந்து தூக்கி போடுறேன்.
ம் ம்
தூக்கி போட்டோன்னே அந்த கல் எங்கே போய் விழுக போகுது?
எங்கே போடுறோமோ அங்கே போய் விழும்.
ஆமாம், ஓகேங்களா?
ம்
அதனுடைய வெலாசிட்டி, அதனுடைய வெயிட், அதனுடைய பொருண்மை, அதனுடைய அந்த பருமன், இந்த எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி அதனுடைய காற்று திசை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி அது இயற்பியல் தத்துவத்தில் போய் என்ன பண்ண போகுது, முழுக போகுது.
ம் ம் அங்கே விழுந்துடும்.
நான் வந்து ஒரு மணி நேரம் கழித்து ராகு காலத்தில் அந்த கல்லை தூக்கி போடுறேன், எங்கே போய் விழுகும்?
அதே இடத்துல தான் விழும்.
அப்போ விதி என்பது எல்லா இடத்துலையும் ஒன்று தான்.
ம்
ஏன்னா ஒரு மனிதன், தனி மனிதன் எப்படி பிறப்பான், எப்படி சாவான், எங்கே சாப்பிடுவான், எங்கே தூங்குவான், என்ன வேலை பார்ப்பான், யாரை கல்யாணம் பண்ணிக்குவான், என்ன எத்தனை பிள்ளையை பெற்றுக்குவான் அப்படிங்கிறது எல்லாமே எழுதப்பட்ட விதின்றதை நம்புகிறோம் தானே எல்லாரும்.
ஆமாம்.
நீங்களும் நம்புறீங்க, நானும் நம்புகிறேன்.
ம்
அப்படி இருக்கும்போது நான் நல்ல முகூர்த்தத்தில் ஒரு செயலை செய்தால் என்னுடைய விதி எப்படி மாறும்னு நீங்கள் திருப்பி இன்னொரு முரண்பட்ட நம்பிக்கைக்கு போறீங்க.
ம் புரியுது.
சரியா புரிஞ்சுக்குங்க. அப்போ அப்போ என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, இங்கே ஜோதிடத்தை பார்ட் பார்ட்டாக பிரிக்கணும்.
ம்
இப்போ ஒரு கார் இருக்குது, அந்த காரில் மைலேஜ் எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்கணுன்னா நீங்கள் டிரைவர்கிட்ட போயிட்டு ஒரு படத்தில் வடிவேலு பக்கத்தில் இருக்க ஆள்கிட்ட கேட்க, வண்டி எவ்வளோ மைலேஜ் தருது, எனக்கு நாற்பத்தஞ்சு தருது, அடப்பாவில எனக்கு நாற்பது தாண்டா தருதுன்னு வண்டி உடச்ச கதையாக அப்படி கேட்கக்கூடிய மைலேஜ் அப்படிங்கிறது அனுபவம் தான்.
ம் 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 ம்
அது வந்து அது சரியாக இருக்குமா அப்படின்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த அந்த வண்டியை பற்றிய டெக்னிக்கல் சைடு, டெக்னிக்கல் எண்டை பற்றி நீங்கள் பேச ஆரம்பிக்கணும்.
ம்
அதுபோல் ஜோசியத்துக்கு எல்லா துறைகளுக்குமே வந்து டெக்னிக்கல் எண்டுன்னு ஒன்று இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறவங்களோட எண்டு இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறவங்க வந்து தவறான கண்ணோட்டத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அந்த அந்த படத்தில் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே வண்டி தான், ரெண்டு பேத்துக்கு வேறு வேறு மைலேஜ் கிடைக்கும், சண்டை வர்றது மாதிரி.
ம் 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 ம்
இங்கே இங்கே வந்து பார்வைகள் மைண்ட் செட்டுங்கிறது வேறு.
ம்
ஆனால் அந்த அந்த என்ஜின் எப்படி டிசைன் ஆயிருக்கு, ஏன் கூடிச்சு குறைஞ்சிச்சுன்றதுக்கு டெக்னிக்கல் சைடு இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
அதுபோல் ஜோசியத்தை டெக்னிக்கலாக பிரித்தோம்னா தனி மனிதனுக்கு ஜாதகம் சொல்லக்கூடிய பகுதி அப்படிங்கிறது தனி.
ம்
இந்த தனி மனித ஜாதகத்துக்குள்ள எது வருது அப்படின்னா ஓரா மட்டும்தான் வருது. ஓரானா நம்ம ஜாதகம் மட்டும்தான் வருது. ஹோராஸ்கோப்பு தானே சொல்றாங்க இங்கிலீஷில்.
ஆமாம், ஹாரோஸ்கோப்.
ஓரான்ற பகுதி மட்டும்தான் உங்களுக்கு தனி மனித ஜாதகத்துக்கு பலன் சொல்லக்கூடிய பகுதியில் வருது.
ம்
ஆனால் முகூர்த்தம் என்ற பகுதி அது வந்து என்னன்னா இந்த பகுதிகளுக்குள்ள இல்லை, தனி மனித பகுதிகளுக்குள்ள இல்லை. ஏன்னா பார்ட் பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க சாஸ்திரத்தை.
ம்
அப்போ எந்த பகுதிக்குள்ள முகூர்த்தம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டாலே அது எதற்காக பயன்பாடு உள்ளன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்
அப்போ முகூர்த்தம் என்பது சம்ஹிதா அப்படிங்கக்கூடிய பிரிவுகளுக்குள்ள இருக்கு. சம்ஹிதம் அப்படின்னா என்விரான்மெண்டல் அஸ்ட்ராலஜின்னு சொல்றாங்க, முண்டேனே அஸ்ட்ராலஜின்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ம்
அப்ப உலகியல் ஜோதிடம். அப்போ உலகியல் ஜோதிடத்துக்குள்ள வாஸ்து, வருஷப்பணி, முகூர்த்தம், ஆருடம் இருக்கு. அப்ப இந்த நான்கு பிரிவுகளும் டெக்னிக்கலா பொது பொதுமக்களுக்கான சமூகத்திற்கான ஜோதிடம்னே பிரிச்சிடுறாங்க.
ம்
அப்ப முகூர்த்தம் என்பது தனி மனிதனுக்கு இல்லை. தனி மனிதனுக்கு என்ன இருக்கு அப்படின்னா அவனுடைய விதி தான் இருக்கு. அப்போ அவனுடைய கட்டம் இந்த மாதிரி தான் வண்டி ஓட போகுது. இந்த வண்டி ஒன்று இப்படி போய் இங்கே முட்டிட்டு நிற்கும், இல்லைனா வண்டி ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு தவிர இவர் இந்த மணிக்கு இத்தனை மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு போனார்னா நல்லது நடக்கும், இத்தனை மணிக்கு வண்டி எடுத்துகிட்டு போனார்னா கெட்டது நடக்கும்னா அப்போ விதி என்ன செய்யுதுங்க? இப்போ இதை இதை ஏன் நம்ம பொதுமாக இது கொடு கொண்டு வரோம் அப்படின்னா, இப்போ நான் வந்து இப்போ உதாரணத்துக்கு பேசுவோமே. இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன செய்கிறாருன்னா ஒரு ஐநூறு பஸ்ஸு விடுறாரு.
ம்
இந்த ஐநூறு பஸ்ஸுக்கும் ஜாதகம் இருக்கானா? இருக்காது. அல்லது வேற எதுக்காச்சும் ஜாதகம் இருக்கும் அப்படின்னா இருக்காது. இது எல்லாமே பொது பயன்பாட்டுக்கு வரது இல்லையா? இந்த ஐநூறு பஸ்ஸில் எந்த யார் பயணிக்க போறா அப்படின்னா பத்து பேர் பயணிக்க போறதில்ல, பத்தாயிரம் கோடி பேர் பயணிக்க போறாங்க.
ம்
பத்தாயிரம் கோடி பேருங்கிறது அத்தனை மக்களானா திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக பயணிக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இந்த பஸ் எத்தனை வருஷம் இருக்க போகுது எதுவுமே மக்களுக்கு ம மனிதனுக்கு யாருக்குமே தெரியாது.
ம்
அப்போ இதுக்கு எந்த ஒரு ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய எந்த ஒரு சார்ட்டுமே கிடையாது.
ம்
அப்போ இதை நான் என்னைக்கு ஆரம்பிக்கிறது? இது ஒரு நல்ல விஷயம் தானே. நல்ல விஷயங்கள் சரியாக நடக்கணும் இல்லையா? இந்த அசை இந்த விஷயங்கள் தங்குதடை இல்லாமல் மக்களுக்கு பயன்பாட்டுக்கு போகணும் இல்லையா?
ம் ம்
அப்போ இந்த விஷயத்தை நான் எப்போ ஆரம்பிக்கிறதுன்ற கேள்வி வருது இல்லைங்களா?
ம்
அப்போ தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த சம்ஹிதாக்குள்ளே போக போகிறோம். அப்போ முகூர்த்த கணிதங்களுக்கு போக போகிறோம்.
புரியுது.
அப்போ பொது மண்டபங்கள் எப்போ கட்டுறது, அணை எப்போ கட்டுறது, போக்குவரத்துக்கான கருவிகளை அரசு எப்போ வாங்குறது, அரசு இந்த மாதிரி தேர்வுகளை எப்போ நடத்துறதுன்னு சொல்லி பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு மட்டும்தான் முகூர்த்தம் அப்படிங்கக்கூடிய விஷயம் பார்க்கணும். தனி மனிதனுக்கு முகூர்த்தம் பார்க்க தேவையில்லை.
ம் அவசியம் இல்லை.
இவனுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் இருக்குது, இவனுக்கு ரெண்டு திருமணம் ஆகும்னு இருக்குது. இவனுக்கு என்ன முகூர்த்தத்தில் பண்ணி வச்சாலும் என்ன ஆக போகுது?
ரெண்டு தான்
அப்புறம் எதுக்கு முகூர்த்தம் பார்க்கணும்? அப்போ அப்போ என்னையா அப்புறம் ஜோசி எதுக்கே பார்க்குறேன்னா ஜோசியத்தில் அது இல்லை. பஞ்சாங்கம் அப்படிங்கிறதுலே அஞ்சு அங்கம், திதி, யோகம், கரணம், நாலு நட்சத்திரம், இந்த அஞ்சு தான் பஞ்சாங்கத்தில் இருக்கணும். ஆனால் கூட வந்து முடி வெட்டுவதற்கு, அருணாக்கயிறு கட்டுவதற்கு, டவுசர் வாங்குவதற்குன்னு சொல்லி டேட்லாம் போட்டிருக்காங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து மக்கள் பயன்பாட்டுக்காக மக்கள் சேர்த்துக்கிட்டது தானே தவிர பஞ்சாங்கம்ன்ற பேர் கொடுக்கறது இல்லை.
ம்
சரிங்களா? அப்போ இது எல்லாமே மக்கள் பயன்பாட்டுக்காக. பள்ளி கத்துனா, பள்ளி கத்துறதுக்கும் ஜோசியத்துக்கும் என்ன சம்பந்தம்?
சார், பள்ளி கத்துனா வந்து அப்படியே நடக்கும் அப்படிங்கிறாங்களே சார் மக்கள்.
தெரிலைங்க, அது தெரில, அது உண்மையும் இல்லை. சரிங்களா? மக்கள் வந்துங்க ஒரு காலத்தில் குழப்பிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அந்த டயத்தில் வந்து நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நிறைய முடிவுகள், மக்கள் முடிவுகள் எடுத்துகிட்டே தான் இருக்கான் டெய்லி. அந்த முடிவுகள் எல்லாமே நல்லது நடக்குன்றதை அவன் நம்பணும் இல்லையா? அப்போ வீட்டில் பள்ளிகள் கத்திக்கிட்டே தான் இருக்கும் எப்பயுமே.
கரெக்டு.
பள்ளி கத்தாத பள்ளி எந்தையாச்சும் எந்த ஊர்லேயாச்சும் இருக்கா?
ம் மனுஷனா பேசுவான், பள்ளினா கத்தும்.
பள்ளினா கத்தான் செய்யும். அப்போ என்னன்னா நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு நானும் நீங்களும் சொன்னால் அது எடுபடாது.
ம்
ஒரு பள்ளி கத்துனோடனே இவங்களுக்குள்ள ஒரு ஒரு உத்வேகம், ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கிது.
ம்
அப்போ ஆயிரம் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் கொடுக்காத ஒரே ஒரு விஷயத்தை பள்ளி ஒரே ஒரு தடவை கத்தி கொடுத்துருது.
பள்ளி கொடுக்குது.
அப்போ அது பாசிட்டிவாக தான் எடுத்துகிட்டு போகணும், இதில் நெகட்டிவ் கிடையாது.
ம்
சரிங்களா? அப்போ இந்த பள்ளி விழுகிறதுக்கு, அப்புறம் ராம சக்கரம்னு ஒன்று இருக்குது, சீதா சக்கரம் ஒன்று இருக்குது. இது மாதிரி மக்கள், அதாவதுங்க படிப்பு அறிவு இல்லாதன்ற வார்த்தையை சொல்லலை, படிப்பு இல்லாத அல்லது உலக அனுபவங்கள் இல்லாத ஒரு கிராமத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃபு, ஒரு குழந்தை இல்லைன்னா ரெண்டு குழந்தை இருக்குது, ஒரு சின்ன காட்டுக்குள்ளே ஒரு சின்ன குடிசையில் வாழ்கிறாங்க.
ம்
காலைல எந்திரிக்கிறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க, வரதை எடுத்து கொண்டு போய் அவங்க வீட்டுக்காரர் சைக்கிள் எடுத்து கொண்டு போய் சந்தைக்கு கூட போகிறதில்ல, சந்தைக்கு கூட புரோக்கர் போகிறான், புரோக்கர் வீட்டில் போய் போட்டுட்டு காசு வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ம்
ஏதோ ஒரு தீபாவளி இப்போ பொங்கல் திருவிழாவுக்கு தான் இவங்க என்ன செய்யணும், பக்கத்து ஊர், அந்த ஊருமே வந்து பெரிய சிட்டி கிடையாது, சின்ன கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கிராமத்துக்கு போய் ட்ரெஸ்ஸு துணிமணிங்க வாங்கிட்டு வராங்க.
ம்
வந்துட்டு இப்படி குடும்பம் ஓட்டுற எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது. இவங்களுக்கு வந்து தேவையான சின்ன சின்ன விஷயங்கள், சும்மா போனால் ஒரு பேரை சொல்லி நல்ல வார்த்தை வாங்கிட்டு வருது.
ம்
ஒரு எருமாடு கத்துனா எப்படி, மாடு இப்போ பள்ளி கத்துனா எப்படி, அது கத்துனா எப்படி, காக்கா கத்துனா எப்படின்ற தகவல்களை கொடுக்கறதுக்காக இந்த பஞ்சாங்கங்களை சே சேர்த்துருக்காங்க. நல்லது தான். ஆனால் இதை நெகட்டிவாக ஒரு மா சாரார் பயன்படுத்துகிறாங்க இல்லைங்களா?
ம்
அவள் முகூர்த்தம், சரியான முகூர்த்தம் பார்க்குறது. இப்போ எனக்கு நான் ஒரு நிறைய பேர் நிறைய என்னுடைய அனுபவம் இருக்குது. டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன், டைம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன்.
மேரேஜ்க்கா சார்?
இல்லைங்க, ஜாதகம் பார்க்குறதுக்கு பணம் கட்டுறாங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன்.
ஆ ஓகே ஓகே.
சார் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தது ராகு காலமாக இருக்குது. அப்போ அவங்களுடைய சிந்தனை எப்படின்னா, அப்போ இத்தனை வருஷமாக சக்ஸஸாக தானே இருந்திருக்கணும், இவ்வளோ பார்த்தாலும் ஏன்ட்டு எதுக்கு ஜாதகம் பார்க்க வரீங்க?
ம் <laughs> ஆமாம்
அப்போ ஏதோ ஒரு பிரச்சனையோட தானே வரீங்க, அப்போ உங்களுக்கு ஏன் இவ்வளோ குழப்பம்ன்றது, அப்போ உங்களுடைய குழப்பமே இந்த ராகு காலம் பார்த்தான்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
சார், ஒரு சந்தேகம். இப்போ ராவுகாலம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, சில பேர் சொல்லுவாங்க தாலி கட்டுறது வந்து நீங்க வந்து ஆறு மணிக்கு மேல கட்டினா நல்லது, ராவு காலத்துல கட்டக்கூடாது, அஷ்டமி நவமியில கட்டக்கூடாதுன்றாங்க.
ம் ம் அதெல்லாம் அதில் அதெல்லாம் வந்துங்க அவங்க அவங்களுடைய நம்பிக்கை.
ம்
இந்த நம்பிக்கைக்கும் ஒரு மனிதனுடைய நம்பிக்கைக்கும் ம மனிதர்களுடைய வாழ்க்கைக்கும் தொடர்பே இல்லை.
ம்
சரிங்களா? அவங்க தப்பாக கூட நம்பிக்கிட்டு இருக்கலாம். நிறைய பேர் வந்து செருப்பு தட்டி வச்சுனா போகாத, தண்ணி குடிச்சிட்டு போகாத, இது மாதிரி எதையாச்சும் ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க.
பூனை குறுக்கில் வந்தா போகாத.
ஆமாம், அப்போ எங்கள் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா பூனையாக இருக்கும் தெருவு ஃபுல்லாக. அப்போ அந்த ஊர்லேருந்து எவனும் வேலைக்கே போகக்கூடாதா என்ன? அப்படிலாம் இல்லை. அதாவது வந்து அது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை நல்லது வரைக்கும் சந்தோஷம், சரிங்களா?
ம் ம்
எப்பயுமே அதே நம்பிக்கையை வச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
நான் சொல்வது, நீங்கள் கேட்ட கேள்வி முகூர்த்தம் மனிதனுக்கு பார்க்கணுமா அப்படின்னா, மனிதனுக்கு பார்ப்பதற்கு முகூர்த்தம் தேவையில்லை.
ம்
முகூர்த்தம் என்பது பொது காரியங்களுக்கு. பொது காரியங்கள்னா அப்போ நான் ஒரு பயிர் வைக்கிறேன்.
ம்
அந்த பயிர் வைக்கிறதுக்கு இப்போ என் ஜாதகம் நல்லா இருக்குன்றதுக்காக கொண்டு போய் ஏதாச்சும் கா பருவம் இல்லாத காலத்தில் பயிர் வைக்க முடியாது.
ம் கரெக்டு.
அப்போ ஒரு குறிப்பிட்ட பயிருக்கு குறிப்பிட்ட பருவம் இருக்குது, அதுவும் முகூர்த்தம் தான்.
ம் ம்
அப்போ எந்த வேலையை எந்த காலத்தில் செய்யணும்னு சொல்லி முன்னோர்கள் அனுபவத்தில் வைத்த.
ம்
அப்போ சில விஷயங்களை சில இடங்கள்ல சில விஷயங்களை ஆரம்பித்தோம்னா அது போய் தப்பாக நிற்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர அது தனி மனிதனுக்கானது கிடையாது.
ம் ம் ம்
சரியா புரிஞ்சுக்குங்க. அப்போ தனி மனிதனுக்கான விஷயங்கள் கிடையாது.
ம்
தனி மனிதனுக்கு பார்க்கணும்னா அவனுடைய ஜாதகம் தான்.
ம்
அந்த தனி மனிதனுடைய ஜாதகம் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் நடக்கும். அவர் எந்த முகூர்த்தத்தில் ஆரம்பித்தாலும் ஆகாது. அதே போல் அந்த நாம் வருஷப்பணின்னு பேசுகிறப்பையும் வாஸ்துன்னு பேசுகிறப்பையும் வாஸ்துவும் அதே தான்.
ம்
நீங்கள் என்ன தப்பு தப்பாக வீடு கட்டினாலும் உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கை நல்லாயிருக்கும். நீங்கள் வாஸ்து புருஷனுடைய வீட்டிலேயே போய் வாடகைக்கு இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
ம் ஏன் சார் ஒரு சின்ன சந்தேகம், வயசுக்கு வருது, அதாவது பெண் பூ படையிறத வந்து நாட்கள் ரொம்ப பார்ப்பாங்க.
ஓகே,
ஒரு சில பெண்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில ஏஜ் அட்டன் பண்ணியிருப்பாங்க, அவங்கள ஃபிஸ் மைண்ட் ரீதியாக உடச்சிருவாங்க நிறைய பேர்.
ம் ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை ஏஜ் அட்டன் பண்ணால் நாய் படாத பாடு.
இல்லைங்க, ஞாயிற்றுக்கிழமைக்கு இல்லைங்க, ஏழு நாளைக்குமே வந்து புத்தகங்களில் நீங்கள் போய் வேணால் சின்ன சின்ன புத்தகங்களை வாங்கி பாருங்கள். ஏழு நாளைக்குமே பூப்படைகிறது அந்த ருதுவாகிறத அசிங்கமாக தான் எழுதி வச்சுக்கிறான்.
ஓ ஆமாங்க சார், இந்த நாட்கள்ல நான் பேரு இந்த நாட்கள்ல வந்து ஏஜ் அட்டன் பண்ணா ப்ராஸ்டியூட்டா போயிடுவாங்க.
சரிங்களா? எ ஆமாம், எல்லா அந்த திங்களில் பிறந்தா திங்களில் ஆமாம் திங்கக்கிழமை பிறந்தா அவள் இப்படி இருப்பாள். பொதுவாக பழைய ஜோதிட நூல்கள் எதை எடுத்து பார்த்தாலுமே பெண்களை வந்து ஒரு அந்த அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டுமே அசிங்க அசிங்கமாக பேசியிருப்பான்.
அது ஏன் சார் அப்படி
ஒரு அந்த காலங்க ஆ புரிதல் இல்லை.
புரிதல் இல்லையோ?
ஒரு காலத்தில் ஒவ்வொரு பொருளும் எப்படி பயன்படுத்தப்பட்டதோ அந்த இதுக்கு தகுந்த மாதிரி தான் வெளிப்பாடுகள் இருக்கும்.
ஓ
அப்போ அவங்க புத்தகங்கள் எழுதின காலம் ஒரு ஒரு நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கண்டென்ட் அப்படிங்கிறதுனால அப்படி தான் எழுதியிருப்பாங்க.
ம்
ராஜாக்கள் அப்படி பார்த்துருக்கலாம், இல்லைன்னா சமூகம் அப்படி பார்த்துருக்கலாம்.
ம்
அதே கண்டென்ட்டை இப்போ கொண்டு வந்து நம்மளால் பேச முடியாது.
ம்
இப்போ நிறைய பேர் ருது ஜாதகங்களை பயன்படுத்துறதே கிடையாது.
ம்
எல்லாமே பிறந்த ஜாதக அடிப்படையில் இருக்கும்போது ஒரு காலத்தில் பிறந்த ஜாதகங்கள் எழுதலை குடும்பத்தில். அப்போ பூ அந்த பூப்படைதலை வச்சு எழுதுனாங்க. இப்போ எல்லாமே பிறந்தோடனே எழுதிடுறாங்க இல்லைங்களா? அதனால் அதை பற்றி ரொம்ப குழப்பம் தேவையில்லை. இது என்னன்னா ஜோதிடத்தில் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிறதுக்கே கிளாஸ் எடுக்கணும்.
ம் ம்
நிறைய பேருக்கு நிறைய பேர் புரிஞ்சுக்காம பழைய ஜோசியர்கள் இதை விட்டு வெளியே வரல. ஏன்னா அவங்களுக்கு என்ன செய்ய முடியாதுங்க,
ட்ரெண்ட் ஐ மீன் அப்டேட் ஆக முடியல.
அப்டேட் ஆக முடியல. இப்போ இப்போ நீங்கள் வந்து பழைய ஜோ ரிப்பேர் மெக்கானிக்கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தான் சொல்லு, இசி இசிஎம்ங்கிறானுங்க, எம்பிஎஃப்ஐங்கிறானுங்க, கார்பரேட்டர் இல்லாட்டினா அது என்ன என்ஜினா அதுன்னு கேட்பான்.
பழைய வண்டி தான் சூப்பர் அப்படின்வாங்க,
ஏன்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது.
தெரியாது
நான் ஒரு மெக்கானிக்கிட்ட போனேன், சும்மா ஒரு விஷயமா போனேன்.
ம்
ஆக்சிலேட்டர் கேபிளே இல்லை, இந்த வண்டி எப்படி ஓட்டு வந்தீங்கன்னு கேட்குறான்.
ஆ
ஐயோ ஆக்சிலேட்டர் கேபிள்னா இப்போல்லாம் இல்லையா, எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் ஆகி போச்சு, எல்லாம் சென்சாரில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, ஆக்சுவேட்டர் போட்டு ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அவனுக்கு புரியல.
ம்
அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, வண்டி பெரிய ஃபால்ட்டுங்க, நான் பார்க்க முடியாது, சர்வீஸ் சென்டர் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி வாங்கன்னு சொல்கிறான்.
சரி.
அப்போ என்னென்னா அது மாதிரி மக்களையும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்டேட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க.
ம்
சில சில டாக்டர்கள்ட்டையும் சில நோயாளிகள் எப்பயுமே இருப்பான்.
ம்
அவங்க அந்த மாத்திரை தின்னுட்டே இருப்பாங்க, அந்த டாக்டர் கொடுத்துட்டே இருப்பான் வைத்தியன்ற மாதிரி. டாக்டர்கள் கொடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க, படிக்கிறவங்க. நான் சொல்ல வைத்தியங்களை சொல்கிறேன்.
ம்
சில இது சூரணங்களை அரைச்சி அரைச்சி பாக்கெட்டில் போட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாரம் வாரம் வாங்கி தின்னுட்டே இருப்பாங்க. இருபத்தஞ்சு சூரணம் முப்பது சூரணம்னு சொல்லிட்டு சாகிற வரைக்கும் திம்பான். இது மாதிரி வந்து ஜோசிக்காரங்க மக்களை ஒரு மாதிரி குழப்பமாக வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஜோசியத்தை தெரிந்து கொள்வதற்கு இப்போ என் வீடியோ பாருங்க, அவங்க வீடியோ பாருங்களாம் இல்லை. பொதுவாக ஜோசியத்தை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டே ரெண்டு ஜோசிய புத்தகம் ஏதோ ஒரு புக்கு வாங்குங்க, டெக்னிக்கலான புக்கு.
ம் ம்
ஜோசியத்தை பற்றி கூகுளில் சர்ச் பண்ணுங்க. சின்ன ஒரு ஒரு தலைப்பு எடுத்துக்கிட்டா சந்திராஷ்டமம்னு எடுத்துக்கிட்டா சந்திராஷ்டமங்கிறத பதினஞ்சு இருபது பேர் டெக்னிக்கலாக என்ன சொல்கிறானுன்னு பாருங்க. க அவங்க சொல்லக்கூடிய கதைகளை கேட்காதீங்க.
ம்
எல்லாத்தையுமே டெக்னிக்கலாக பேசும் பொழுது அதை பற்றிய நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
ஜோதிடம் என்பது எதற்குன்னா நம்ம லைஃப் நல்லா போகிறது தான். உங்கள் விதி நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முகூர்த்தமோ வாஸ்துவோ எதுவுமே பார்க்க தேவையில்லை.
இப்போ எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்கள்,
எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்கள். ஒரு பத்து லட்ச ரூபா கீழே கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது அது மாதிரி. ஏன்னா வாழ்க்கை பத்து லட்ச ரூபாயை விட இன்னும் கொஞ்சம் அதிக வேல்யூ உள்ளது.
அதிகமானது. கரெக்டு.
அடுத்தடுத்த செகண்ட் வேல்யூ ஆனது. இந்த செகண்டை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த இந்த செகண்டை நீங்கள் வாழ்க்கையில சாகிற வரைக்கும் பார்க்கவே முடியாது. எனவே எல்லா செகண்டும் பத்து லட்ச ரூபாயை விட உயர்வானது தான். எல்லா செகண்டையும் பயன்படுத்துங்க. இதில் இது குழப்பமே தேவையில்லை. இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் கேட்ட விஷயத்தில் ரெண்டு கணவன் மனைவி கல்யாணத்துக்கு முகூர்த்தம் பார்க்கணும்.
ஆமாங்க சார்,
அப்போ எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
உடன்பாடு இல்லையா?
நீங்கள் என்ன செய்யலாம்னா, உங்களுக்கு உடன்பாடு இல்லை, நம்பிக்கை இல்லை, எதுக்கும் நீங்கள் ப்ரிப்பேராக இருக்கீங்க, தயாராக இருக்கீங்கன்றப்ப என்ன செஞ்சிடணும்னா சாய்ஸை கொண்டு போய் ஆஹா ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட, இப்போ ஒரு நான் இப்போ ஒரு ஆணாக இருக்கிறேன், பெண் வீட்டில் என்ன உங்களுக்கு என்ன இஷ்டமோ பண்ணிக்கங்கன்னு சொல்லி என்ன என்ன செய்யணும், பெருந்தன்மையாக விட்டுறணும்.
பெரியவங்க கிட்ட விட்டுருங்க. ம் ஆ
ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லை தானே.
கரெக்டு,
ஒருவேளை அவங்களுக்கும் நம்பிக்கை இல்லை அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்றதுக்காக நீங்கள் அவங்கள்ட்ட போய் கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
சரியாக புரிஞ்சுங்க. எங்கள் லைஃப் அப்படிங்கிறது விட்டு கொடுத்து போகிறது தான்.
ம் ம்
நீங்கள் பெரிய விஞ்ஞானின்னு உங்களை நினச்சிக்கிட்டு நான் எனக்கு இப்படிலாம் செய்யக்கூடாதுலாம் இல்லை.
ம்
நீங்கள் விஞ்ஞானின்றதே புரிஞ்சுக்கிட்டதுனால தான்.
ம்
அப்போ உங்களுக்கு இது மேலே நம்பிக்கை இல்லை இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்குறதா உண்மையை தவிர, அப்போ ரெண்டு பேரில் ரொம்ப யார் அடமெண்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு இன்னொருத்தவங்க புரிஞ்சுட்டு விட்டு கொடுத்துட்டீங்கனாலே இந்த முகூர்த்தம் அந்த பிரச்சனைகள் இல்லை.
ம் ம்
இன்னும் நிறைய தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்ப்போம்.
மிக்க மகிழ்ச்சி சார், நன்றி.
நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.